அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அறப்போர் உயிர் தியாகிகளும் தமது படுக்கையில் இயற்கையாக மரணமடைந்தவர்களும் கொள்ளை நோயால் இறந்தவர்கள் குறித்து தம் இறைவனிடம் அவர்களுக்கு மதிப்பு உயர்த்தப்பட்டிருப்பது கண்டு வாக்குவாதம் செய்து கொள்வார்கள். உயிர் தியாகிகளோ, எங்களுடைய இந்த சகோதரர்கள் நாங்கள் கொல்லப்பட்டது போன்று கொல்லப்பட்டார்கள், எனவே அவர்கள் எங்களைப் போன்று தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள் என்று கூறுவார்கள். தமது படுக்கையில் இயற்கையாக மரணமடைந்தவர்கள், எங்களுடைய இந்த சகோதரர்கள் நாங்கள் இறந்ததைப் போன்றே படுக்கையில் இயற்கையாக மரணமடைந்தார்கள் என்று கூறுவார்கள். அப்போது நம்முடைய இறைவன், அவர்களுடைய காயங்களை பார்வையிடுங்கள், அவர்களுடைய காயம் இறைப்பாதையில் கொல்லப்பட்டோரின் காயங்களுக்கு ஒப்பாக இருந்ததால் திண்ணமாக அவர்கள் உயிர் தியாகிகளான அவர்களை சார்ந்தவர்கள், அவர்களுடனேயே உயர் பதவியில் இருப்பார்கள் என்று கூறுவான். அப்போது அவர்கள் பார்ப்பார்கள், அவர்களுடைய காயம் உயிர் தியாகிகளின் காயத்திற்கு ஒப்பாக ஆகிவிட்டதை காண்பார்கள். இதை இர்ஃபால் பின் சாரியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். சுனன் நசாயி 3113.